2500 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு நாடு பேரரசுகள், மதம் மற்றும் போர்களின் குறுக்குவழியில் நின்று அவை அனைத்திலும் இருந்து தப்பிட்டுள்ளது. அது படையெடுக்கப்பட்டு, அனுமதிக்கப்பட்டு, தனிமைப்படுத்தப்பட்டு, ஆனால் உண்மையில் ஒருபோதும் தோற்கடிக்கப்படவில்லை. ஏன்? பெரிய நாடுகள் கூட வீழ்ச்சியடையும் உலகில் ஈரானை இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக, உடைக்க முடியாததாக மாற்றுவது எது? இது அரசியல் அல்லது போரை பற்றிய கதை மட்டுமல்ல, இது மீள்தன்மை, அடையாளம் மற்றும் நம்பிக்கையின் சக்தி பற்றியது. இது ஈரானின் கதை. ஏன் யாரும் அதை ஒருபோதும் தோற்கடிக்கவில்லை? ஏன் ஒருபோதும் தோற்கடிக்கக்கூடாது?
புயலில் அலைகள் போல பேரரசுகள் எழுந்து விழும் உலகில், போர்க்காற்று அதற்கு எதிராக வீசிய போதும் ஒரு தேசம் தலை நிமிர்ந்து நின்றது. இது ஈரானின் கதை. யாராலும் உண்மையிலேயே தோற்கடிக்க முடியாத நிலம். ஈரான் ஈரான் என்று அழைக்கப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே அது பெர்சியா, உலகம் கண்டிராத மிகப்பெரிய பேரரசுகளில் ஒன்று. பாரசீக பேரரசு இந்தியாவிலிருந்து எகிப்து வரை அறிவியல், கவிதை மற்றும் கட்டிடக்கலையுடன் ஆட்சி செய்தது. மகா அலெக்சாண்டர் படையெடுத்தபோது கூட அவர் பாரசீக கலாச்சாரத்தை மதித்து அதில் இணைந்தார். அவர்கள் நகரங்களை எரித்தனர், ஆனால் உணர்வை அழிக்க முடியவில்லை. ஏனென்றால் பெர்சியா நிலத்தை விட மேலானது, அது அடையாளம். மங்கோலியர்கள் வந்தனர், ஒட்டோமான்கள் வந்தனர், பிரிட்டிஷ் மற்றும் ரஷ்யர்கள் அதை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஈரான் மாறியது, ஆனால் சரியவில்லை. சில நாடுகள் படையெடுக்கும்போது உடைகின்றன. ஈரான் வளைகிறது, மாற்றியமைக்கிறது, காத்திருக்கிறது. ஈரானின் ஷாவுக்கு மேற்கத்திய நாடுகள் ஆதரவளித்தன. ஆனால் 1979இல் மக்கள் எழுந்தனர். ஒரு புதிய இஸ்லாமிய குடியரசு பிறந்தது. மேற்கு நாடுகள் குழப்பத்தை எதிர்பார்த்தன. ஆனால் அவர்கள் கண்டது உளவுத்துறையுடன் கூடிய எதிர்ப்பு, அரசியல், பிரச்சாரம் மற்றும் அதிகாரம் அனைத்தும் மறுவடிவமைப்பு செய்யப்பட்டன. அவர்கள் துப்பாக்கிகளால் மட்டுமல்ல, நம்பிக்கையால் ஒரு மன்னரை தூக்கி எறிந்தனர். மேற்கத்திய சக்திகளின் ஆதரவுடன் ஈராக் 1980இல் ஈரானை தாக்கியது. 8 ஆண்டுகள், 1 மில்லியன் உயிர்களை இழந்தது.
ஈரானுக்கு குறைவான ஆயுதங்கள் இருந்தன, ஆதரவு இல்லை. ஆனால் அவர்கள் வீழ்ந்ததில்லை. அவர்கள் நிலத்தை வெல்ல போராடவில்லை, ஆனால் தங்கள் பெயரை தக்க வைத்துக் கொள்ள போராடினார்கள். தடைகள் ஈரானின் பொருளாதாரத்தை நசுக்கியது. ஆனாலும் அவர்கள் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் சைபர் ஆயுதங்களை உருவாக்கினர். விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டனர். இருப்பினும் அவர்களின் அணுசக்தி திட்டம் முன்னேறியது. மேற்கத்திய ஆய்வாளர்கள் கேட்டனர், முற்றுகையிடப்பட்ட ஒரு நாடு எப்படி வலுவாக வளர முடியும்? ஏனென்றால் ஈரான் ஒரு நாடு மட்டுமல்ல, அது ஒரு யோசனை.
மற்றும் யோசனைகள் குண்டு துளைக்காதவை. ஈரான் மற்றவர்களைப் போல போராடுவதில்லை. அவர்கள் ப்ராக்சிகள், ஹேக்கர்கள், பே ஜெனரல்களை பயன்படுத்துகிறார்கள். லெபனான் முதல் ஏமன் வரை அவர்களின் செல்வாக்கு அமைதியாக பரவுகிறது. சத்தமான போர்கள் நிறைந்த உலகில் ஈரான் கிசுகிசுப்புடன் போராடுகிறது. நீங்கள் ஒரு சிப்பாயை கொல்லலாம், நீங்கள் ஒரு ஆய்வகத்தை குண்டு வீசலாம். ஆனால் நீங்கள் பெருமை, நினைவாற்றல் மற்றும் எதிர்ப்பை கொல்ல முடியாது. ஈரானின் வலிமை ஆயுதங்களில் மட்டுமல்ல, அவர்கள் யார் என்பதை அவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்பதில்தான் உள்ளது. நீங்கள் ஒரு இராணுவத்தை தோற்கடிக்க முடியும், ஆனால் நீங்கள் ஒரு மக்களை எப்படி தோற்கடிப்பீர்கள்? துன்பத்தை வலிமை என்று யார் நம்புகிறார்கள்? ஈரான் நசுக்கப்படலாம், அனுமதிக்கப்பட்டது, சூழப்பட்டது, ஆனால் தோற்கடிக்கப்பட்டது ஒருபோதுமில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்தையும் கீழே பகிரவும்.